யாழ்ப்பாணம் கரவெட்டி வாரியத்தனையை பிறப்பிடமாகவும் கரவெட்டி அத்துளு, இந்தியா சென்னை கொட்டிவாக்கம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நல்லம்மா பொன்னம்பலம் அவர்கள் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று லண்டனில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா தெய்வானை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தப்பு லக்ஷ்மி பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற பொன்னம்பலம் அவர்களின் அன்பு மனைவியும், சத்தியபாமா, ஷியாமளா, காலம் சென்ற சுகுணன், சுகந்தி, நவநீதன், அம்பிகை, மாமன்ன ரூபன் ஆகியோரின் அன்பு தாயாரும், கணேஷ், நந்தினி, மகாசிவம், மைதிலி, விஜிதா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான தங்கம்மா வைத்திலிங்கம், செல்லம்மா மகாதேவன் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சிதம்பரம் பிள்ளை, நடராஜா மற்றும் சிவசுப்பிரமணியம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சுஜித்குமார், சாமினி, செபஸ்டியன், வினோதினி நீதிராஜன், தமிழரசி, கௌதம், கானு யுதிஷன், ஜேம்ஸ், ஆதவன் ஆகியோரின் பாசமிகு பாட்டியும், குந்தவி நாச்சியா, ஆதினி உமையாள் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.